மக்களே, மக்களின் மக்களே, ஆட்டு பிரியர்களே, இது என்னன்னு பார்க்குறீங்களா? காலா, காதர் என்கிற காலா புது ஆடு ஒன்று வாங்கியிருக்கோங்க. ஒரு ஒரு பத்து இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், புழுவம்பட்டி சந்தை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சந்தையில் போய் தான் என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த ஆடு வந்து வாங்கணும்.
Come come come.
ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு இந்த ஆடை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. சரி, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சரி குளி பண்ணி குளிப்பாட்டி கொஞ்சம் ஃப்ரெஷ் பண்ணி ரெடி பண்ணிடலாம், அதுவே ஒரு இன்ட்ரோ வீடியோ மாதிரி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பண்ண ஒரு வேலை தான் இந்த வேலை. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ஹக் ஃபார்ம்ஸ்க்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இதையே என்ன பண்ணுங்கள், தொடர்ந்து செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நாங்களும் எங்கள் வேலையை பணி சிறக்க செய்யறதுக்கு எவ்வளோ எங்களால் முடியுமோ அவ்வளோ முயற்சிகள் நாங்களும் செய்யறதுக்கு ட்ரை பண்ணுறோம்.
நம்ம குளிக்கிறது தான் கஷ்டம் போல இருக்கு. இதுக்கு ஈஸியாக குளி பண்ணிடலாம் போல இருக்கு. பெயிண்ட் பெயிண்ட் ஏண்டாஸ்னா பெயிண்ட்டு ஓ, அடையாளத்துக்காகவா?
பெயிண்ட் அடையாளம்.
எங்க இருக்கு? எங்க இருக்கு பைட்டு?
ஆ இல்லை, உன் ஃபேஸே இதாக இருக்கு பாரு, ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கு பாரு. காளியோட ஃபேஸ் அப்படி தெரியல பாரு. இது இவன் இவன் கொஞ்சம் ஜாதின்னு நினைக்கிறேன். இல்லை, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கான் பாரு. எங்க காளியை காணோம்? காளி
எல்லாம் திருப்தி ஆகிட்டாங்க.
என்ன ஆயிட்டானுங்க? அடுத்து நம்ம தான் அப்படின்னு.
அப்புறமா குறைக்கணும்.
இந்த பெயிண்ட் போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாளாகும் போல இருக்கு. இந்த பெயிண்ட் இன்னும் கொஞ்சம் நாளாகும் போல இருக்கு.
மூணு நாள் நாலஞ்சு நாள் இருக்கு. ஒரு மா
வால் கொஞ்சம் வளர வளர, முடி வளர வளர இதாயிரும்.
இப்போதான் கலரே வருது பாரு, பிளாக்கே.
பிளாக்கே வருது, ஷைன் ஆகுது. ஏன்?
ப்ரௌனாக இருந்துச்சு பிளாக்கு.
ம்
ஏன் அக்கா செவல கலர்ல இருந்துச்சு.
அது கலர மாட்டாங்க.
இது எந்த ஊர் ஆடாமா தெரியல. இல்லை, எங்கேருந்து கொண்டு வந்தாங்களாம்மா சந்தைக்கு?
தெரியலடா.
இல்லை, தூக்காத, பொறுமையாக பண்ணு.
அதில் பண்ணி பண்ணி வச்சுக்கிறேன்னா
ம்.
விடு விடு நிற்க விடு.
அது என்னது அது பேர்?
குழம்பு, ஆட்டோட குழம்பு.
குழம்பு. ஆ
காலு
ஜஸ்டா கால்
அதான் அதான் அதான்
அதான் அது காயம்.
ஷூ
இதெல்லாம் தண்ணியில சேத்துல கலக்குற மாதிரி படுக்க மாட்டேங்குது.
மருந்து போன் கட்டி நோவு வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடும். அதுதான்
அங்கே நம்ம பராமரிக்கிற மாதிரி
அங்கெல்லாம் சும்மா அப்படியே விட்டுருவாங்க.
சும்மா அப்படியே கிடக்கும்.
அப்படியே விட்டுருவாங்க. அதான் அதான் குட்டி போட்டுச்சா அப்படியே விட்டுருவாங்க ஒரு மாதம் பார்த்துட்டு.
தெரியுதா? பாம்பு தாக்கிடுச்சு.
அதான் அதான். ஆ
ஓத்து மாற ஆயிடும்.
ஆ ரொம்ப அடி வாங்கியிருக்கா?
ம்
ரெண்டு கால் தான், அதால தான் நடக்க முடியல.
ஆமாம்,
எங்கே ரெண்டுமே முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்றா?
ரெண்டுமே பின்னாடி முன்னாடி
ரெண்டுமே முன்னே அது சேரு கீரு ஏன்னா கடுகு கொட்டாயில கட்டி வச்சுட்டு சாணியில எல்லாம் நின்றுக்கணும் போனீங்க.
முன்னே. ஆ ஆ
சரியாயிடும். ஒரு மாதம் ஆச்சுன்னா மருந்து மருந்து வாங்கி கூட சரியாயிடும்.
மூஞ்சி தான் ரொம்ப இதாக இருக்கு. ஏன்னா ஸ்ட்ராங்காக, ஆ இதான் பெருசாக ஸ்ட்ராங்காக இருக்கு.
பெருசாக இருக்கு.
ஏன் இடிக்கல இன்னும்?
ம்
ஏன் பார் எப்படி ஏறுறான் பார்.
கழுத்துல அசைவு பாரு, ரசம் இருக்கு.
ஓய் மிட்டு,
ம் போயிடலாம்.
காளி பார் அங்கிருந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கு பார். தெரியுதா?
ம்
இங்கேயே பார்க்குது சாப்பிட சாப்பிட.
மக்காச்சோளம் நேற்று முந்தானத்து தோணுச்சு வச்சனே.
ராத்திரி வச்சு
ஏ வெட்டிலாம் ஒரே
இப்போ பார் கலர் வந்துருச்சு பாரு. இப்போதான் அந்த பிளாக்கே வருது. ஏன் பா பியூர் பிளாக்.
ம் ம்
ஏண்டாச்சுன்னா ஃபுல் பிளாக். ஓ என்ன ஊனியா கழுத்தில்? என்ன என்ன?
அது இது ஒரு மொறு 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 மொறுன்னு இருக்கு, தெரியுதா?
ஆ ஆ ஆ ஏன் அப்படியே அது தேய்ச்சது? ஆ
தெரியல, தேய்ச்சதுங்கிறாங்க.
அப்படியே புட்றா இவனை அடிச்சது. டோய் வாடா.
ம்.
நிறைய இருக்கா?
இல்லை இல்லை, சும்மா நாலஞ்சு ரெண்டு மூணு காலெல்லாம் ஒட்டுமே தண்ணியில் போடும்.
ஆஹா.
இப்போ காலி கொஞ்சம் பரவாயில்ல, புழுக்கு கொஞ்சம் கெட்டியாக போடுது.
அது நல்லா இருக்குது. மேய்க்குள்ள காலையில அவுத்து விட்டா நாலு வாய் பூண்டு கடிச்சு தண்ணி குடிக்குது.
இல்லை புழுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டின மாதிரி போடுது.
ம் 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 பார்க்கலாம்.
இதுவும் இது பாருங்க, இது சாணி மாதிரி போடுது பாருங்க.
ம் ம் நேற்று நல்லா போட்டுச்சு.
அது மக்காச்சோளம் கொடுக்குறோம்ல, மக்காச்சோளம் கோதுமைலாம் அது கொஞ்சம் பழகுற வரைக்கும் அப்படித்தான் போடும்.
ம் ம் கோதுமை போட்டு தான் வரும்.
ம். நடுங்குது ரசனாங்க பார், எப்படி நடுங்குது.
ம் ம்
அவனுங்க எங்க அங்கெல்லாம் போறானுங்க, குழிக்குள்ள விழுந்துட மாட்டானுங்களா? விட்டுரு விட்டுரு. ஏன் இன்னதே காஞ்சுக்கும் ஏன்? ஆனாலும் அவனுக்கு செமட்டாயிடுச்சு ஏன்டா அந்த அந்த ஆட்டுக்கு.
அது மண்ணில் உட்காருதுல்ல.
ஓ, மண்ணில் உட்கார்றனால. ஆ.